Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தூரத்து தேசத்தில் மகாராஜா ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் ஏழை மக்களுக்கு எப்பவுமே உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவர் ரொம்பவே இரக்க குணம் உள்ளவர். தானம் தர்மம் பண்றதுல ரொம்பவே பெரிய மனசுக்காரர்னு சொல்லலாம். அவருடைய ராஜ்யத்துல ஏழை விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மகளுக்கும் திருமண வயது எட்டுனுச்சு. ஆனா அவளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிற அளவுக்கு விவசாயி கிட்ட பணம் இல்லை. அப்போ அவர் தன்னுடைய மகள் கிட்ட சொன்னாரு, நான் மகாராஜா கிட்ட போயிட்டு அவர்கிட்ட உன்னுடைய திருமணத்துக்கு உதவி கேட்க போறேன்னு சொல்றாரு. அடுத்த நாள் மகாராஜாவை சந்திப்பதற்காக அந்த ஏழை விவசாயி கிளம்பினாரு. மகாராஜாவை சந்திக்க செல்ல வழியில அவரு மிகவும் களைப்பாவும் இருந்தாரு. ரொம்ப பசியாவும் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு மரத்தடியில உட்கார்ந்தாரு. அங்க அவர் பையில வச்சிருந்த சப்பாத்தியை எடுத்து சாப்பிட உட்கார்ந்தப்போ ஒரு நாய்க்குட்டி ரொம்பவும் பசியாவும் இருந்துச்சு. அது இவர் முன்னாடி வந்து வாலாட்டிக்கிட்டே இருந்துச்சு. இரக்க குணமுடைய அவரு அந்த சப்பாத்திய அந்த நாய்க்குட்டிக்கு சாப்பிட கொடுத்துட்டாரு. மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரு. மகாராஜாவின் அரண்மனைய எட்டினாரு. அவர் மகாராஜா கிட்ட போயிட்டு, வணக்கம் மகாராஜா, நான் ரொம்பவும் ஏழை விவசாயி. என்னுடைய மகளின் திருமணத்துக்காக என்னிடம் எந்த பணமும் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பணிவா வேண்டி கேட்டுக்கிட்டாரு அந்த விவசாயி. உடனே மகாராஜா, சரி, நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஆனால் நீ உன் வாழ்நாளில் மற்றவருக்கு செய்த உதவிகளை பற்றி என்னிடம் சொல் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதற்கு அவர் சொன்னார், நானோ ஏழை விவசாயி, நான் எப்படி மற்றவர்களுக்கு உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்போ திடீர்னு அவர் ஒரு நாய்க்குட்டிக்கு உணவு கொடுத்தது ஞாபகம் வந்துச்சு. மகாராஜா கிட்ட, நான் வரும் வழியில் ஒரு நாய்க்குட்டி பசியா இருந்துச்சு, நான் வச்சிருந்த உணவை அதுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. மகாராஜா அந்த விவசாயினுடைய செயலை பாராட்டி, மிகவும் நல்லது, நீ நீ பசியாக இருந்த போதும் அந்த நாய்க்குட்டிக்கு சாப்பாடு கொடுத்திருக்க, இது மிகவும் பெரிய விஷயம், பெரிய செயல் கூட அப்படின்னு சொல்லி அந்த விவசாயின் மகளின் திருமணத்துக்கு அவரே நன்தொகையும் கொடுத்து அவரே அந்த திருமணத்தையும் நடத்தி வச்சாரு மகாராஜா. ஸோ இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நன்மை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நன்மையே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம்.
மைசூரை ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவன் நீதியும் நேர்மையும் கொண்டவன், அன்பும் அருளும் நிறைந்தவன் கூட சொல்லலாம். அவன் ஒரு சமயம் காட்டுக்கு வேட்டையாட போனான். வழியில வயசான விறகு வெட்டி ஒருத்தன் தலையில விறகுகளை சுமந்தபடியே வந்தான். மன்னன் விறகு வெட்டியை பார்த்ததும், தள்ளாத வயசுல இவர் இப்படி கஷ்டப்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு வருந்தினான். பிறகு விறகு வெட்டிய பார்த்து, ஐயா, உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? இந்த வயசுல கூட இப்படி பாடுபடுறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த மைசூர் மன்னன் கேட்டான். அதற்கு விறகு வெட்டி அரசனை பார்த்து, அரசே, எனக்கு பிள்ளைகள்லாம் இருக்காங்க, ஆனா அவங்க இப்போது என்னோட இல்ல. அவங்க தங்களுடைய மனைவிமார்களோட பேச்சை கேட்டு தனி குடித்தனம் போயிட்டாங்க. இப்போ வீட்டுல நானும் என் மனைவியும் மட்டும்தான் இருக்கிறோம். அதனால இப்படி பாடும்படி ஆகிவிட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டதும் அரசன் அந்த விறகு வெட்டியினுடைய துன்பத்தை போக்குறதுக்காக தன் நாட்டுல உள்ள சந்தன கட் சந்தனக்காட்டோட ஒரு பகுதியை அவனுக்கு தானமாவும் கொடுத்தாரு. இதனால விறகு வெட்டி ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தான். விறகு வெட்டிக்கு தன்னுடைய சந்தனக்காட்டை நன்கொடையா தந்ததுல அரசனுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா கிழவனான அவன் சந்தன மரங்களை வெட்டி விற்பான். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு லட்ச விலைக்கு போகும். அதை கொண்டு வீடு, நிலம் அப்படின்னு சொல்லிட்டு வசதியெல்லாம் பெற்று சுகமா இருப்பான் அப்படின்னு நினைச்சான். அரசன் நினைச்சபடியே விறகு வெட்டியும் நடந்துகிட்டான். ஆண்டுகள் பல வருஷம் போயிடுச்சு. அரசன் வழக்கம் போல வேட்டைக்கு போகும்போது எதிரே பெரிய செல்வர் ஒருத்தர் வர்றத பாக்குறாரு. மக்கள் எல்லாரும் அவருக்கு மரியாதை கொடுக்கறாங்க. அரசன் அந்த பெரியவரை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து வருமாறு காவலர்களையும் அனுப்பினான். அந்த பெரியவரும் அரசர் ஆணைக்கு கட்டுப்பட்டு பெரிதும் மகிழ்ந்து மன்னர் முன் வந்து நின்றார். அரசன் அந்த பெரியவரை பார்த்து, ஐயா பெரியவரே, நீங்கள் யார்? உங்களுக்கு இந்த நாட்டு மக்கள் பெரிதும் மரியாதை கொடுக்கிறார்களே, என்ன காரணம் என்று கேட்கிறாரு. உடனே அந்த பெரியவர் மன்னரை பார்த்து, அரசே, என்னை தெரியவில்லையா? பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்ககிட்ட தான் அறிமுகமான விறகு வெட்டினா ஏழ்மையில் வாடுவதை கண்டு சந்தனக்காட்டை எனக்கு தானமா கொடுத்தீங்க. நான் அந்த மரங்களை வெட்டி நல்ல விலைக்கு விற்று பெரிய பணக்காரனாவும் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னான். அரசருக்கு பெரும் மகிழ்ச்சி. பிறகு அவர் அந்த பெரியவரை பார்த்து, மக்கள் உங்களை பெரிதும் மதிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அரசே, எனக்கு கிடைச்ச பெரும் பணத்துல நான் பல ஏழை எளியவர்களுக்கு பயன்பெற வேண்டி பள்ளிக்கூடம், மருத்துவமனை கட்டி கொடுத்தேன். சிலருக்கு சொந்த தொழில் தொடங்க பணம் கொடுத்து உதவி செஞ்சேன். அதனாலதான் மக்கள் என் மேல பேரன்பு செலுத்துறாங்க அப்படின்னு சொன்னாரு. மன்னர் தான் செய்த தியானம் எப்படியெல்லாம் நற்பயன்களை விளைவிக்கிறது என்று எண்ணி மனசுக்குள்ளார ரொம்ப மகிழ்ந்தாரு. அந்த பெரியவரையும் பாராட்டினாரு. சோ இந்த கதையில இருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தானம் செய்கிறது மிகப்பெரிய தியாகம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு தானம் அளிப்பதனால அதனால் பலரும் பயன்படுவாங்க. ஸோ எல்லாரும் தானம் செய்யும் நற்பண்பை வளர்த்துக்கணும். எதனா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை எல்லாருக்கும் இருக்கணும். ஸோ இந்த உலகத்தில் யாருக்கும் யாருக்கும் ஹெல்ப் பண்ணாமல் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்படும். நம்மளால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு அவங்களுக்கு அதனால ஏதாச்சும் ஒரு பலன் கிடைக்கலாம். So okay, thank you thank you for வாட்சிங்.